டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளையொட்டி திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்ற குட்டி தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்று பாபா சாஹிப் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் நகரம், ஒன்றியம், மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
தளபதி, தளபதி, வருங்கால முதல்வர் டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, 2026 முதல்வர் டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தளபதி.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
வாழ்க.
வாழ்க. வாழ்க.